தமிழக முதல்வர் கான்பிரன்ஸ் மூலம் தென்காசி ரயில்வே மேம்பாலத்தை திறந்து வைத்தார். தென்காசி ரயில்வே மேம்பாலம் சுமார் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்காக முழு பணிகள் முடிவடைந்து தமிழக முதல்வரால் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. தென்காசி பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக ரயில்வே பாலம் ஒன்று அமைக்க கோரி அப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் பாலம் கட்டும் பணி தொடங்கி முடிவடைந்திருந்தன. இந்த நிலையில் தமிழக முதல்வர் ஜெயலலிதா தமிழகம் முழுவதும் பதினான்கு மேம்பாலங்களை வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தென்காசி பகுதி பொதுமக்கள் மற்றும் அதிமுக கட்சி தொண்டர்கள் மற்றும் பேருந்து ஓட்டுநர்கள் கலந்து கொண்டு உற்சாகமாக வரவேற்றனர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. பேருந்துகளும் இயக்கப்பட்டன. தங்களின் நீண்ட நாள் கனவு நிறைவேறியதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
ரெண்டு வரல காட்டுங்க சாமி, காணிச்சிட்டு இருங்க.